யாரையும் நம்ம குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு யாருக்கும் ட்ரைனிங்கே இல்லை, பொண்ணுக்கும் ட்ரைனிங் கிடையாது, பசங்களுக்கும் ட்ரைனிங் கிடையாது. ஒரு பொண்ணுக்கும் எப்படி ஒய்ஃபா இருக்கும் ட்ரைனிங் கிடையாது, ஒரு பையனுக்கும் எப்படி கணவனா இருக்கிறதுக்கு ட்ரைனிங் கிடையாது. சாஸ்திரம் சொல்லுது, ஒரு கணவன் அப்படின்னா அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா புலன்களையும் அடக்கியவனா இருக்கணும், புலனடக்க முடியவனா இருக்கணும், அவன் தான் சரியான கணவன். அதே போல ஒரு பெண் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மனைவி அப்படின்னா எப்படி இருக்கும்னா சேவை செய்யக்கூடிய குணத்தோட இருக்கணுமா. இது ரெண்டு தான் கணவன் மனைவிக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணம். கணவன் அப்படின்றவர் புலன்களை அடக்கியவனாக, அந்த மனைவிக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்பவனாக இருக்கணுமா. இதே ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அன்போட எல்லா விதமான சேவையும் செய்யக்கூடியவளா இருக்கணுமா. இது ரெண்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. கணவன் எப்படி மனைவியை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா தன்னுடைய புலனடக்கத்தினால கட்டுப்படுத்த முடியும். தன்னுடைய புலன்கள் தன்னுடைய வசத்துல இருந்துச்சு அப்படின்னா மனைவி தானா கட்டுப்பட்டுருவா. அதே போல அந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அந்த பெண் தானா கட்டுப்பட்டு இருப்பான், நீங்க கட்டுப்படுத்த தேவையில்லை. அதே போலதான் ஒரு பெண்ணும் கணவனை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நல்ல சேவை பண்றதுனாலையும் ரொம்ப இனிமையா பேசுறதுனாலையும் கணவன் தானாவே கட்டுப்பாட்டுல வந்துருவான். இது வந்து நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. சரி, அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்றதுக்கு கேட்ட உடனே அவங்க அப்பா சொல்றாரு, நீங்களே பாத்துக்கோங்க, என் பொண்ணை கூப்பிடுறேன், நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவர் அப்பயே சொல்லிட்டாரு, மாப்பிள்ளை சொல்லிட்டார், அந்த வயசான கிழவன் சொல்லிட்டார், எனக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் உப்பு இல்லாம தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அந்த பொண்ணு வந்து சேர்றா. வந்து சேர்ந்தோடனே, இங்க பாரு, இந்த கிழவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பொண்ணு சொல்றா, என்னப்பா உனக்கு கண்ணு ஏதாவது கெட்டு போயிடுச்சா, உன்னை கண்டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனுவா, ரொம்ப அழகான இளைஞன் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, வயசான கிழவன்றியே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திரும்பி பார்த்தா அழகா பெருமாள் தான் உட்காந்துட்டு இருக்காரா, ரொம்ப இளைஞனா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப லட்சுமி தேவி ஸ்ரீ மகாலட்சுமியை திருமணம் பண்ணிட்டு போயிட்டார். சோ அன்னைக்கு பெருமாள் ஒரு வார்த்தையை சொன்னார் இல்லையா, உப்பு இல்லாம சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு. அன்னையிலிருந்து என்ன பண்றாரு பகவான், உப்பு இல்லாம சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். சோ ஒப்பிலியப்பன், ஒப்பில்லாத அப்பன் அப்படின்றத மாறி போய்